இது என்ன தவளைன்ட்டு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. தென்னை மரத்துக்கு கீழே உரம் புதைக்கும் போது மணலுக்குள்ளேருந்து வந்த தவளை. நல்லா அது தடியாக இருக்குது. என்ன தவளைன்னு தெரில. தெரிஞ்சவங்க இந்த தவளை பேரை கமெண்ட் பண்ணுங்களேன். பேசுடா பேசுடா பேசு. கோவத்தில் இருக்கிறான். ஓடுறான் ஓடுறான் ஓடுறான். ஓடாதடா, நான் எதுவும் பண்ண மாட்டேன். திருப்பி குழிக்குள்ளேயே போடுறேன். குண்டு தவளைன்னு பேர் வைக்கலாமா இவனுக்கு? நல்லா சாப்பிட்டு கொழுத்த பண்ணி மாதிரி இருக்கான். பார்த்தீங்களா மூஞ்ச? ஏன்டா நீ என்னை பிடிச்சி வச்சுட்டு சாவடிக்கிற அப்படின்றான். சரி, அவனை அவன் வழியிலே விட்டுறலாம். இவன் வந்து உழவனுக்கு நண்பன் தான்.